அனைவருக்கும் வணக்கம். நமது நுரையீரலை மூன்று நாட்களில் எவ்வாறு சுத்தம் செய்யலாம் என்பது பற்றி பார்ப்போம். புகைப்பிடிப்பவர்கள் அல்லாமல் மற்றவர்களுக்கு அலர்ஜி, சுற்றுப்புற சூழ்நிலை, தூசுகளினால் நுரையீரல் அழற்சி ஏற்படுவதுண்டு. அதே சமயம் நாற்பத்தி ஐந்து வருடமாக புகைப்பிடித்தாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நுரையீரல் நன்றாக இயங்குபவர்களும் உண்டு. இது ஆளாளுக்கு வித்தியாசப்படலாம். நுரையீரல் அழற்சியை போக்கி மூன்று நாட்களில் நுரையீரலை எப்படி சுத்தம் செய்வது என்று பார்ப்போம். இதை செய்வதற்கு இரண்டு நாட்கள் முன்பே எல்லா பால் பொருட்களையும் சாப்பிடுவதை நிறுத்திவிடுங்கள். உதாரணத்திற்கு பால், தேநீர், தயிர், மோர், வெண்ணெய், சீஸ் போன்றவை. உடலிலிருந்து நச்சுக்களை நீக்க வேண்டியது அவசியம். எனவே தவறாது இதை கடைபிடிக்க வேண்டும். சுத்தம் செய்வதற்கு முந்தைய நாள் இரவு ஒரு கப் மூலிகை தேநீரை குடியுங்கள். இது குடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவும். சுத்தம் செய்ய நுரையீரலுக்கும் உடலுக்கும் ஓய்வு தேவை. எனவே கடுமையான பயிற்சிகள், வேலைகளை செய்ய வேண்டாம். முதல் நாள் இரண்டு எலுமிச்சை பழங்களின் சாற்றை முன்னூறு மில்லி தண்ணீரில் கலந்து காலை உணவுக்கு முன்பு குடியுங்கள். ஒரு மணி நேர இடைவெளிக்கு பிறகு முன்னூறு மில்லி சுத்தமான கிரேப் ஃப்ரூட் சாற்றை குடியுங்கள். இதன் சுவை பிடிக்காவிட்டால் கிரேப் ஃப்ரூட் சாற்றுக்கு பதிலாக பைனாப்பிள் சாற்றையும் குடிக்கலாம். எல்லாம் சுத்தமான தண்ணீர், சர்க்கரை கலக்காத சாறாக இருக்க வேண்டும். இந்த சாறுகளில் இயற்கையான சுவாசத்தை சீராக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் நமது நுரையீரலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மதிய உணவிற்கு முன்பாக முன்னூறு மில்லி சுத்தமான கேரட் சாற்றை குடியுங்கள். இதில் தண்ணீரோ சர்க்கரையோ சேர்க்கக்கூடாது. கேரட் சாறு சுத்தம் செய்யும் மூன்று நாட்களும் இரத்தத்தை அமில நிலையிலிருந்து காரத்தன்மைக்கு மாற்றுகிறது. இரவு படுக்கப் போகும் முன்பு நானூறு மில்லி பொட்டாசியம் நிறைந்த கிரேன்பெர்ரி போன்ற சாற்றை குடியுங்கள். பொட்டாசியம் சுத்தம் செய்ய ஒரு டானிக்காக உதவுகிறது. இது உடலின் உள்ளுறுப்புகளில் முக்கியமாக சிறுநீர் பாதை, நுரையீரல் தொற்றுக்களை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை நீக்குகின்றது. கிரேன்பெர்ரி கிடைக்காதவர்கள் சுத்தமான சிகப்பு திராட்சை அல்லது பைனாப்பிள், ஆரஞ்சு சாற்றை கலப்படமில்லாமல் குடிக்கலாம். இதை மூன்று நாட்கள் கடைபிடிக்கும் போது எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். குறைந்தது இருபது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்து வேர்வையை வெளியேற்ற வேண்டியது அவசியம். வியர்வை வெளியேறும் போது நச்சுக்களும் வெளியேறும். இரவில் கொதிநீர் ஆவி பிடிக்க வேண்டும். ஐந்து முதல் பத்து சொட்டு வரை யூகாலிப்டஸ் ஆயில் கொதிநீரில் சேர்த்து தலையினை சுத்தமான போர்வையை கொண்டு மூடி ஆவியை நன்றாக உள்ளுக்குள் இழுத்து சுவாசியுங்கள். இவ்வாறு கொதிநீர் ஆறும் வரை ஆவி பிடியுங்கள். மூன்று நாட்கள் இவ்வாறு கடைபிடியுங்கள். ஆஸ்துமா, நுரையீரல் அழற்சி, சைனஸ் தொல்லை உள்ளவர்களுக்கும் இது நல்ல பலனை அளிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.